மன தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அதிர்ஷ்டம் மிக அதிகமாக உங்களுக்கு பேசும். எக்ஸ்ட்ரீம் லாபத்தை அந்த செவ்வாய் குருமங்கள யோகம் வாங்கி உங்களுக்கு தரப்போகிறார். கடனோ கவலையோ நோயோ எதிரியோ பிரச்சனையோ ஒன்றும் எல்லாம் இல்லாமல் போகும். நல்ல வாழ்க்கை முறையில் நீங்கள் முன்னேறலாம். ஸோ எக்ஸ்ட்ரீம் கிரேட்டான பண வாழ்க்கை. உங்களுடைய அறிவை நீங்கள் வளர்த்திட்டே போயிட்டே இருக்கும். வாழ்க்கையில் பெருத்த வெற்றி அடையலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. இந்த வீடியோ ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து உங்களுக்கு நான் வழங்குறேன். தனுசு ராசிக்கு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. இந்த ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி சிலிக்கான் வாலி கலிஃபோர்னியாலேருந்து உங்களுக்கு தர்றேன். அறிவாளிகள் நிறைந்த ஒரு நாடு சமுதாயத்திலிருந்து இங்கெல்லாம் ரெண்டு விதத்தில் ஒருத்தர் ஜீனியஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாட்ஸ்அப் கிரியேட் ஆனது இங்கே தான், ஃபேஸ்புக் இங்கே தான், ட்விட்டர் இங்கே தான், கூகுள் ஆப்பிள் இங்கே தான். பல மேதைகள் எலான் மஸ்க் தான் இருக்கார். எல்லாம் மிகப்பெரிய மனிதர்கள் வாழும் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு இந்த வீடியோ வழங்குறேன். இதில் ரொம்ப எளிதாக நம்ம எப்பொழுதும் ராசி பலன் சொல்லுவோம், புரிகிற மாதிரி சொல்லுவோம். காரணம், ராசினா உடம்பு மனசு. நான் சொல்கிற பலன் உங்களுடைய உடம்புக்கும் மனசுக்கும் உற்சாகத்தை தரணும், அவ்வளோதான். ஏன்னா உங்கள் ஜாதகத்தை நான் சொல்கிற பலன் மாற்றி எழுதாது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்னவோ அதுதான். உற்சாகத்தினால அந்த பலனை இன்னும் அதிகப்படுத்தலாம். உங்கள் ஜாதகத்தில் ஓரளவுக்கு ஜெயிக்கலான் இருந்துச்சுன்னா நான் கொடுக்குற உற்சாகத்தினால இன்னும் நன்றாக ஜெயிக்கலாம். மன தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராசி பலனுங்கிறது மனதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ராசியை குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அப்போ அந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு அறிவு மனசையும் உடம்பையும் பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்கு. அடுத்து உங்களுக்கு எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. வேறு ஜாதி மத மொழி உங்களுக்கு ஆல்வேஸ் தேர் லக்கி. வேறு ஜாதி மத மொழினால நீங்கள் அதிர்ஷ்டத்தை அடையிறீங்க, நீங்கள் ஜெயிக்கிறீங்க. ஸோ எக்ஸ்ட்ரீம் லவ்லி லைஃப் வந்து உங்களுக்கு வேறு கம்யூனிட்டினாலையும் லாங்குவேஜ்னாலையும் கிடைக்குது. எடுக்கிற முடியல அழகாக ஜெயிக்கிறேன்னு சொல்லிட்டேன். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் இதெல்லாம் அமையும். ஏன்னா சனி நாளில் வக்கரம், அதிக அலைச்சல் இருக்கும். அந்த அலைச்சல் பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும். அந்த அலைச்சல் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும். அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, பெயர் புகழ் மரியாதை, குழந்தைங்க, அதிர்ஷ்டம் மிக அதிகமாக உங்களுக்கு பேசும். அதாவது ஐந்துக்குரிய செவ்வாய் ஐந்தாம் வீட்டையே பார்க்கிறான். குருமங்கள யோகம் அந்த செவ்வாய்க்கு இருக்கு. இது கன்னிராசியில் பதிமூணு செப்டம்பர் வரைக்கும் இருக்கிற வரைக்கும். பதிமூணு செப்டம்பர் பிறகு உங்களுடைய ஐந்து கதி செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறான். எக்ஸ்ட்ரீம் லாபத்தை அந்த செவ்வாய் குருமங்கள யோகம் வாங்கி உங்களுக்கு தரப்போறார். ஸோ பெயர் புகழ் மரியாதையோட சேர்ந்த ஒரு பெருத்த லாபத்தை இந்த செவ்வாய் உங்களுக்கு தர தயாராக இருக்காரு. மேபி என்னை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் தொண்ணூறு பர்சன்டேஜ்னா செப்டம்பர் பதிமூணுக்கு பிறகு இது இரநூறு பர்சன்டேஜாக கூட வாழ்றதுக்கு வா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடனோ கவலையோ நோயோ எதிரியோ பிரச்சனையோ ஒன்றும் எல்லாம் இல்லாமல் போகும். அல்லது அதையெல்லாம் தடுத்து நிறுத்திடலாம். நல்ல கடன் வாங்கலாம், நல்ல வாழ்க்கை முறையில் நீங்கள் முன்னேறலாம், ஒரு பெருத்த வெற்றியை நீங்கள் அடையலாம். அதான் இது வந்து வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான காலம். எப்படி நான் சொல்றேன்னா, ஆறுக்குரிய சுக்கிரன் வந்து எட்டுலேயோ ஒன்பதுலேயோ இருக்கான். எட்டுல இருக்கிற வரைக்கும் மகாலட்சுமி யோகம், ஒன்பது போய் கேதுவோட சேர்றான் உங்களுக்கு வந்து பதினஞ்சு செப்டம்பர்ல இருந்து. அப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற பொழுது அது ஒரு வகையான நிம்மதி, சந்தோஷம், அறிவு, திறமை, தெய்வ ஆசீர்வாதம், திருப்பதி பாலாஜியுடைய ஆசீர்வாதம், மகாலட்சுமி யோகம். ஸோ எக்ஸ்ட்ரீம் கிரேட்டான பண வாழ்க்கை. அப்போ பணம் உங்களுக்கு கடனாக கிடைக்கலாம், அல்லது கடனை அடைக்கிறதுக்காக லாபம் கிடைக்கலாம், அல்லது கடனை வாங்கி தொழில் செய்யலாம், ஒரு சேலஞ்சை வாழ்க்கையில் எடுத்துக்கலாம், போட்டியில ஜெயிக்கலாம். இந்த சேலஞ்சுங்கிறதுங்க பொதுவாக அடுத்தவங்களோட வேண்டாமே, உங்களுடைய அறிவை நீங்கள் வளர்த்திட்டே போயிட்டே இருக்கும். தியானம் பண்ணுங்க, சாமி கும்பிடுங்க, ஜெயிக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு ஒரு பிளானோட உங்கள் வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராடனரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான மாதமாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எதை பற்றி அதிகமாக நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிடுவோம். அப்போ போட்டியை பற்றி, பொறாமையை பற்றி, எதிரியை பற்றி, கடனை பற்றி நினைக்கிற பொழுது நாம் கடன்காரனாக மாறிடுறோம், பொறாமைக்குரிய ஒரு ஆளாக மாறிடுறோம். போட்டியில் பங்கெடுத்துக்கிட்டு ஜெயிக்கவும் தோக்கவும் வாழ்க்கையே போட்டியாக போய் சேர்ந்துடும். ஆகவே என்றைக்குமே பணம் சம்பாதிக்கணும், வெற்றி அடையணுங்கிற எய்ம் இருங்க. அடுத்தவனை தோக்கடிக்கணும், அடுத்தவனை ஜெயிக்கணும், அது நமக்கு தேவையில்லை. அடுத்த பாயிண்ட்டு, வாழ்வியல் வந்து கிரேட்டாக இருக்கும். மனைவி, பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், நண்பர்கள் எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். Royal to wife, royal to business partners, royal to நண்பர்கள். அப்போது மிக அருமையான வாழ்க்கை முறையை உங்களால் அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த ஏழாம் வீட்டு குரு, அதுவும் பாருங்க, குரு வந்து குரு சாரத்திலே இருக்கார். குரு வந்து குரு நட்சத்திரம் புனர்பூசத்திலே இருக்கார். மூன்றாம் வீட்டில் இருக்கிற ராகு வேற அவர் ஒன்பதாம் பறையை பார்க்கிறார். அப்போ மிகப்பெரிய வெற்றிகளை, மிகப்பெரிய நட்பை, மிகப்பெரிய திருமண வாழ்க்கையை, மிகப்பெரிய தொழில் வாழ்க்கையை அவர் தர்றார். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு செவ்வாயை பார்க்கறது குருமங்கள யோகம். உங்கள் ராசியை பார்க்கறது உடம்பு மனசும் ராயல். ராகுவை பார்க்கிற பொழுது வெற்றி, மிகப்பெரிய வாழ்க்கை. ஃபைவ் நம்பர்ல இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருக்கோம். இந்த கேப்பில் நான் சொல்கிறது என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எனது தொடர்ந்து எனது வீடியோக்களை பார்த்துடுவாங்க. தெளிவுன்னா மனத்தெளிவு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னேன், போட்டியை பற்றி அதிகமாக நினச்சோம்னா வாழ்க்கையே போட்டியாக போயிடும். எங்கே நம்ம மனசு இருக்குதோ அங்கே தான் நம்ம வாழ்கிறோம். ஆக்சுவலி மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது நம்ம லைஃப் வந்து ஒரு இன்பத்தை அதிகமாக சிந்திச்சு, நல்லதை அதிகமாக சிந்திச்சு, நல்லதை நோக்கி பயணமாக எடுத்துகிட்டு போகிற பொழுது அந்த வாழ்க்கையை நல்ல முறையில் உங்களுக்கு ட்ராவல் ஆகுது. போட்டியை நினச்சி, வழியை நினச்சி, போராட்டத்தை நினச்சி, கடனை நினச்சி, எதிரியை நினச்சி நீங்கள் நான் வாழ்ந்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் எதிரியும் கடனுமே வாழ்க்கையாக போயிடும். ஆகவே where is our mind there we are living. அதனால வாழ்க்கையில வந்து பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறது எல்லாரும் சொல்கிற வார்த்தையை நான் சொல்கிறதில்ல. ஏன் அதை பாசிட்டிவாக எடுக்கிறதுனாலையும் மனதை ஒருநிலைப்படுத்துறதுனாலையும் பெருத்த வெற்றி அடையலான்னு சொல்கிறேன். ஆக என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு என்னுடைய நல்ல கருத்துக்கள் புரியும், நீங்கள் எளிதாக ஜெயிக்கலாம். இப்போ அடுத்த பாயிண்ட் வர நம்பர்களே, திறமை அறிவு எக்ஸ்ட்ரீம் கிரேட். எப்படி திறமை அறிவு எக்ஸ்ட்ரீம் கிரேட்னா, உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் வந்து உங்களுக்கு கேது இருக்காரு, சூரியன் புதன் இருக்காரு. அதன் பிறகு மிடில் ஆஃப் செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் புதன் ரெண்டுமே உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் போய் ஆட்சி அடைஞ்சிடறாங்க. சு புதன் ஆட்சி, அதுக்கு மேலே சூரியன் ஆட்சி. அப்போ கேது வந்து ஒன்று சூரியன் புதனோட சேர்ற பொழுதும் அது திறமையை வளர்த்துறாரு, சூரியன் புதன் பத்தாம் வீட்டுக்கு போகிற பொழுதும் திறமையை வளர்த்துறாரு. அப்போ உங்களுடைய திறமை அறிவு எக்ஸ்ட்ரீமாக நீங்கள் ஜெயிக்கிறீங்க.
எக்ஸ்ட்ராடினரியாக உங்களுடைய அறிவு ஜெயிக்குது, உங்களுடைய திறமை ஜெயிக்குது. அரசாங்கத்தில் உங்களுக்கு தொடர்புகள் நன்றாக இருக்குது. கற்ற கல்விக்கான உத்தியோகமோ உத்தியோக உயர்வோ இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. பெருத்த பணக்காரனாக கூட வாய்ப்பு இருக்குது. தொழிலில் முன்னேற மட்டும் இல்லாமல், உத்தியோகத்தில் முன்னேற மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பெருத்த வெற்றி அடையலாம். அது எப்படி வாழ்க்கையில் பெருத்த வெற்றி அடையணும்னா, உங்களுக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிற பொழுது செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் புதனுடைய தொழில் ஸ்தானத்துல வந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பான். அங்கே சனி இருப்பான். அப்போ சனி புதன் பார்க்கறது அது பியூட்டிஃபுல். சனி வக்கர சனி சூரியன் பார்க்கறது விபரீத ராஜயோகம். அப்போ பாருங்க, சொத்து விருத்தி இருக்குது, சந்தோஷம் விருத்தி இருக்குது, நிம்மதி இருக்குது, ஒரு பெருத்த வாழ்க்கை வெற்றி இருக்குது. இந்த பத்தாம் வீட்டில் சூரியன் புதன் இருக்கனால பெருத்த லாபம் இருக்குது, பெருத்த பணக்காரனா இருக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் நான் ஏழையாக இருக்கேன், நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன்னா, நான் வேறொரு வீடியோவில் சொன்ன மாதிரி தான் எல்லா ராசியிலும் ஏழை பணக்காரன் இருப்பான். இப்போ திருப்பதியில் பாலாஜி கோயிலில் பிச்சை எடுத்துக்கிறவனும் மக அதில் தனுராசிக்காரர் இருக்கலாம். அங்கே வந்து பெரிய லெவலில் சாதிச்சவனும் தனுராசியில் இருப்பான். ஏன்னா பன்னெண்டு பேர்த்துல ஒருத்தன் தனுராசி. அப்போ பிச்சைக்காரில் பன்னெண்டு பேர்த்துல ஒருத்தன் தனுராசி, கோடீஸ்வரில் பன்னெண்டு பேர்த்துல ஒருத்தன் தனுராசி. அப்போது நம்ம ஜாதகத்தில் ஏதாச்சும் குறைகள் இருக்குதா, நம்மளால ஜெயிக்க முடியலையா அப்படின்னா நீங்கள் வந்து அவசியம் நல்லா அஸ்ட்ராலஜர் பார்த்து பிளான் பண்ணி பார்த்தா ஜெயிக்கணுமே ஒழிய, எங்களாட்ட யூடியூப்ல வீடியோ போகிறவங்கள பார்த்துட்டு கோவப்படுறதுலே வருத்தப்படுறதுலே பிரயோஜனம் இல்லை. காரணம் என்ன, நம்ம எதை வெளிப்படுத்துகிறோமோ அதை நம்ம திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். சோகத்தையும் கோபத்தையும் பயத்தையும் வெளிப்படுத்திட்டீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வந்துட்டு. ஆகவே ஜாதகத்தை நல்லா பார்த்துட்டு நல்லா பிளான் பண்ணி அட்டகாசமாக ஜெயிக்கலாம்னா இது அருமையாக ஜெயிக்கிற ஒரு காலம். அவசியம் நல்லா பிளான் பண்ணி வெற்றி அடைவதற்கான எல்லா வழியிலையும் பாருங்க. ஒரு வேளை உங்களுக்கு நல்ல மென்டர் கிடைக்கல, நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, உங்க நல்லா உங்களை கைடு பண்ணல அப்படின்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, பே பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்ணுறேன், பெருசாக வெற்றி அடைய செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தியானம்லாம் பாருங்க, நான் நல்லா தியானம் பண்ணுறேன். முந்தியெல்லாம் என்ன சொல்லுவேன், அஞ்சு வருஷம் இலக்கை ரெண்டு வருடத்தில் அடையலாம். இப்பெல்லாம் அஞ்சு வருஷம் இலக்கை ஐந்து மாதத்துலேயே அடையிறதுக்கு வழி இருக்குது. ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளார நம்ம ஐந்துலேருந்து பத்து வருட இலக்கை அடையணும். அதுக்கான சித்தாந்தம் எனக்கு தெரியும், வழிகாட்டுதல் எனக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நூற்றி இருபது வருடங்கள் என்னால் வாழ முடியும். இது ஏதோ பேரியாட்ரிக்கு பேரியாட்ரிக்கு என்ன பேரியாட்ரிக்கு சர்ஜரி பண்ணிட்டல்ல. இப்போ என் பக்கத்தில் உயிருக்கு உயிரான ஒருத்தர் இருக்காங்க. அவங்க எபோ ஹண்ட்ரட் கேஜி, இப்போ பத்து கிலோ குறைஞ்சிருக்காங்க ஜஸ்ட் ஒரு ஒன்றரை மாதத்தில். அதனால் இது ஒரு வகையான வாழ்வியல். ஹண்ட்ரட் டுவெண்ட்டி இயர்ஸ் வாழ்றதுக்கான சித்தாந்தம் எனக்கு தெரியும். உடம்பை குறைச்சிக்கலாம், மனசை தைரியப்படுத்திக்கலாம், அன்பாக இருக்கலாம், இன்பமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ ஒன்றும் வேண்டாம். ஒருத்தர் அன்பாக இருந்தாங்கன்னா அந்த இடத்துல இன்பம் பிறந்துடும். ஒருத்தர் இன்பமாக இருந்தாங்கன்னா அந்த இடத்துல சந்தோஷம் பிறந்துடும். அது மாதிரி ஒவ்வொரு சக்தியும் ஒன்றுக்கு ஒன்று கனெக்டட். அப்போ உங்களுக்கு நான் அன்பாக வாழ பழக்கிட்டனால நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஹேபிட். இது ஒரு வழிகாட்டுதல். என்னுடைய வழிகாட்டுதல் வேணும்னா தாராளமாக எனக்கு மெயில் பண்ணுங்கள். அஸ்ட்ராலஜியில் வேணாலும் உங்களுக்கு கைட் பண்ணுறேன், அல்லது மெடிடேஷன் வேணாலும் நம்ம கற்றுக்கலாம். பாருங்க, நான் இப்போ சான் பிரான்சிஸ்கோ வந்துட்டேன். ஆல்மோஸ்ட் எனக்கு தோணுது என்னுடைய லைஃப் இனிமேல் யூஎஸ்எல் தான் அப்படின்னு. பார்ப்போம். நம்ம நல்லது நினைக்கிறோம், நல்லது நம்புகிறோம். நீங்கள் நல்லது நினைங்க, நல்லதை நம்புங்க. ஒரு பெரிய பயணம் காத்துட்டு இருக்குது நம்மளுக்கு. வெற்றி அடையலாம். இந்த மாதம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அற்புத மாத மாதம் தனுராசிக்கு. நன்றி நண்பர்களே.